Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் Andhra special Punugulu எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை 10 நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். டீ போடுற நேரத்தில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணணும்னு தோணுச்சுன்னா இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி செய்கிறதுக்காக இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் நான் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்க்க போகிறேன். இட்லி மாவுக்கு பதில் நீங்கள் தோசை மாவு இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கிறேன். இது கூட 50 கிராம் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். இட்லி மாவில் உப்பு இருக்கும், அதனால் 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா இந்த ஈரத்துலேயே நல்லா கலந்து விடலாம். இந்த மாவில் ஈரப்பதம் இருக்கும்ல, அதுலேயே நம்ம கலந்து விடலாம். தேவைப்பட்டதுன்னா இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த மாவு கலந்து விடுற பதம் நம்ம வடையெல்லாம் சுடுவோம்ல, உளுந்து வடை சுடும் போது நம்ம எந்த அளவுக்கு மாவு திக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும் அந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம உளுந்து மாவு நம்ம வடைக்கு ரெடி பண்ணுற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுடலாம். இந்த மாவு எடுத்து எண்ணெயில் விடும்போது மாவு இந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு இதை பொரிச்சு எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா சூடானோடனே ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாவு எடுத்து அப்படியே விட்டுடலாம். இது போல் கடாயில் எந்த அளவுக்கு இடம் இருக்கோ அது போல் நம்ம ஸ்பேஸ் விட்டு விட்டு இந்த மாவை விட்டுக்கலாம். இது அப்படியே நல்லா மீடியம் ஃப்ளேமில் பொரிஞ்சு வரணும். அப்போ தான் இது நல்லா உள்ளெல்லாம் நல்லா செவந்து வரும். மேலே பொன்னிறமாகவும் உள்ளே நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா பொறுமையாக இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா செவந்து வந்தோடனே இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இது கூட எந்த சட்னி நம்ம ரெடி பண்ணாலுமே எல்லா சட்னிக்கும் மேட்சிங்காக இருக்கும் இந்த புனுகுலு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ரதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.